வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஆன்மீகம் மற்றும் அறிவியல் சேர்ந்து பேசுகிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். bramma muhurtham. இந்த வார்த்தையை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையிலே அது என்ன, எந்த நேரம், அந்த நேரத்தில் எந்திரிச்சா என்ன பயன் இப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சின்ன பழக்கம் தான் இது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா முடிவில் எப்படி இந்த நேரத்தில் எந்திரிக்கிறது, சோம்பேறித்தனத்தை எப்படி ஜெயிக்கிறது, அப்புறம் ஆரம்பிப்பவர்களுக்கான ப்ராக்டிக்கல் டிப்ஸ், இது எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது bramma muhurtham என்றால் என்ன. சூரியன் உதயமாகும் முன் உள்ள ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடமே bramma muhurtham. காலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை இருக்கும் நேரம்தான் இது. பழங்கால ரிஷிகள், யோகிகள், சித்தர்கள் இந்த நேரத்தை தெய்வீக நேரம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நேரத்தில் சுற்றுப்புறம் அமைதியாக இருக்கும், காற்று சுத்தமாக இருக்கும், மனம் இயல்பாகவே அமைதியாக இருக்கும். அதனால தான் தியானம், ஜபம், யோகம், படிப்பு இந்த நேரத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தோட ஆன்மீக பயன்கள் பற்றி பார்க்கலாம். மன அமைதி அதிகரிக்கும். இந்த நேரத்தில் மனம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஸோ எதிர்மறை எண்ணங்கள் குறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. தியானம் எளிதாக நடக்கும். நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த நேரம் கோல்டன் டைம்ஸ். கடவுள்களோட கனெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஜபம், ஸ்லோகம், பிரார்த்தனைகள் இதெல்லாம் இந்த நேரத்தில் பண்ணால் ஒரு வித இன்னர் பவரை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதோட அறிவியல் மற்றும் உடல்நல பயன்கள் பற்றி இப்போ பார்க்கலாம். ஆன்மீகம் மட்டுமில்லை, சயின்ஸ் கூட இதை சப்போர்ட் பண்ணுது. இந்த நேரத்தில் நம்ம பிரெயின் ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருக்கும். அதனால் கான்சன்ட்ரேஷனும் அதிகரிக்கும். அதிகாலையில் எழுந்தால் ஹார்மோன்ஸ் சமமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் ஆகும். இரவு லேட்டாக தூங்கக்கூடிய பழக்கமும் குறையும். ஆழ்ந்த உறக்கம்னு சொல்கிற டீப் ஸ்லீப்பும் கிடைக்கும். அதிகாலையில் எழுந்து வெந்நீர் குடிக்கிற பழக்கம் மொத்த ஹெல்த்தையுமே மாற்றுதுன்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் மொபைல் நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, அதனால் மனசு இயல்பாகவே அமைதியாக ஆகும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஆன்மீகவாதிகள், ரிஷிகள், சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் போன்ற எல்லாருமே அதிகாலை சீக்கிரம் எழுபவர்களாக தான் இருப்பாங்க. bramma muhurtham ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, டைம் மேனேஜ்மெண்ட் போன்ற நல்ல பண்புகளையும் நமக்கு கற்றுத்தருது. இப்போ முக்கியமான கேள்வி, எப்படி எழுவது? உடனே நாலு மணிக்கு அலாரம் வைக்காதீங்க. முதல்ல பதினஞ்சு டு இருபது நிமிஷம் சீக்கிரமாக எழ ஆரம்பிங்க. இரவு பத்து மணிக்குள்ளே தூங்க முயற்சி பண்ணுங்க. மொபைல் யூசேஜை குறைச்சா நல்ல உதவியாக இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி நான் நாளைக்கு சீக்கிரமாக எழுவேன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க.
எழுந்த உடனே மொபைல் பார்க்க வேண்டாம். அதுக்கு பதிலாக தண்ணி குடிங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகுங்க. bramma muhurtham ஒரு பழக்கம் மட்டும் இல்லை, இது ஒரு சுய ஒழுக்கத்தையும் வாழ்க்கை முறையுமாவே இருக்குது. ஒரு நாள் கூட முயற்சி பண்ணி பாருங்க. அந்த அமைதி, ஃப்ரெஷ்னஸ் உங்களை மீண்டும் மீண்டும் அந்த நேரத்தில் எழ வைக்கும்.